வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் மேச ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்துடன் வலிமையா இருக்கார் அப்போ ராசிநாதன் வலிமை பெற்றாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் சிந்தனைகள் சிறப்பாக இருக்குங்கிறது அர்த்தம் அப்போ செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அமரும் போது திக்பலத்தை பெறக்கூடிய அமைப்பு ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த காலகட்டம் அது பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அதுவும் செவ்வாயோட சுக்குரன் சேர்ந்திருக்கார் அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்குரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் அந்த செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்தில் உச்ச பலத்துடன் அமர்ந்து கொண்டு தனது நான்காம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது அதைவிட சிறப்பு அதாவது நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை உங்க ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருக்கார் அப்ப கடவுளினுடைய அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் இதுவரை மன அழுத்தம் மன குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அதாவது தனக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி அதாவது உங்க குடும்ப நபர்கள் ஒன்றிணைந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய தன்மை அதன் மூலம் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் வந்த அமர்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் அப்போ தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் விலகக்கூடிய தன்மை குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தன்மை குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை ஒன்றிணைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் இருப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கிறது ஆனால் இந்த மாதம் மார்ச் தேதி புதன் பகவான் பனிரெண்டாம் இடமான விரையில போய் அமர்ந்து ராகுவோட சேர்ந்திருக்கார் அப்ப புதன் ராகுவோட சேரும் போது புதனும் பாதிக்கக்கூடிய தன்மை அல்லவா அப்போ அந்த இடத்தில் மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவா அப்போ நீங்கள் யாருக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டம் போடக்கூடாது அப்படின்னா மார்ச் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை புதன் அந்த இடத்தில் நீசமாக ராகுவோட உங்களுக்கு ஒரு மன குழப்பமான ஒரு தன்மையை ஏற்படுத்தி யாருக்காவது முன்பின் தெரியாதவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி கொண்டு போய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது அவர்களுடைய கடனை கட்ட வேண்டியது அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனையில் வருவது தாய் மாமன் சார்ந்த விஷயம் அவர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அதே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி என்று புதன் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமரும் போது நிச்சயமாக அந்த இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை பெருகும் தைரிய வீரியங்கள் சிறப்பாக இருக்கும் பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கும் புதிய புதிய ஒத்துழைப்புகள் அதாவது கவர்மெண்ட் மூலயமாகவோ அல்லது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கும் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்திலேயே ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று வலிமையாக இருக்கார் அப்ப சுக பெருக்கிக் கொள்ளலாம் தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சினைகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தன்மை தான் ஏன்னா வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் அந்த நான்காம் இடத்தை பார்க்குறார் சுகஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ வீடு வாங்கலாம் வீடு கட்டலாம் வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் நிலக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்போ புதிதாக நிலம் வாங்கக்கூடிய தன்மை அல்லது விவசாயத்தில் புதிய புதிய எனர்ஜிகளை உட் அதாவது புகுத்தி அதன் மூலமாக விவசாயம் மேம்பாடு செய்வதற்கும் ஒரு உகந்த காலகட்டமாக அமைகிறது ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஐந்தாம் இடத்தை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்போ அரசு அரசு ரீதியாக விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள் அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மை குழந்தைகளுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் திருப்தி தரக்கூடிய தன்மை குருவினுடைய பார்வம் அந்த ஐந்தாம் இடத்தில் பதிகிறது அல்லவா அந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன புகழை கொடுக்கக்கூடிய இடம் பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த இடத்தில் அந்த குரு பகவான் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பெற்றிருப்பதும் அந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வை பெற்றிருப்பது இதுவரைக்கு குழந்தை பிறப்புல தடை ஏற்பட்டிருந்தவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்கக்கூடிய முயற்சியின் பலனாக ஒரு நல்ல சுப செய்தி உங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளால் இதுவரைக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே தனக்கு ஆறில் இருக்கார் அப்போ நிச்சயமாக கடன் எதிரி தொல்லை இந்த மாதிரி எல்லாமே தவிர்க்கக்கூடிய தன்மைத்தான் ஆனாலும் இந்த புதன் பகவான் இந்த மார்ச் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு அந்த ஆறாம் இடத்தை பார்க்குறார் அல்லவா அப்போது கடனை அதிகப்படுத்திவிடும் ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறதுனால கடனை உங்களுக்கு அதிகப்படுத்திவிடும் அப்போ தேவையில்லாத கடனை நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அந்த ஆறாம் அதிபதி ராகுவோட சேர்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக எதிரி தொல்லைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்போது எதிரிகள் உங்களுக்கு வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும் ஏன்னா அந்த இடத்துல கேது இருக்கார் ஆனால் கேது இருந்தால் என்ன பண்ணும் அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு தந்துவிடும் அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை சேர் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் போய் அமர்கிறார் ஏழாம் தேதிக்கு அப்புறம் மார்ச் ஏழுக்கு அப்புறம் பதினொன்னுல போய் அமருவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்போ கலத்திரக்காரகன் லாபஸ்தானத்தில் இருப்பதும் அந்த குரு பகவானுடைய அந்த பார்வை ஏழாம் இடத்தின் மீது பதிவது உங்களுக்கு சுப காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதுவாக அமையும் திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய தன்மை இதுவரைக்கு ஒரு வரண் பார்த்துட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்ல ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆச்சுன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு இவர் இன்னாருக்கு இவர்தான் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது இருக்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் உட்கார்ந்து வலிமையாக உட்கார்றாரு அதுக்கப்புறம் பதினோராம் இடத்தில் போய் அமர்கிறார் அல்லவா அப்போ எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது என குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது அதாவது ஒரு வழக்கு இருந்தது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருந்து கொண்டிருந்தது அப்படின்றவங்களுக்கு அது திடீர் அதிர்ஷ்டமாக மாறும் அதாவது ஒரு பாகப்பிரிவினை ஒரு சொத்து பிரச்சனை இதை மாதிரி இழுத்து ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக இழுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இந்த அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எங்கே போய் அமர்கிறார் பதினோராம் இடத்துல போய் அமர்கிறார் அல்லவா அங்கே சூரியனும் சீர்க்கார் சனி பகவான் இருக்கார் அப்போது இதுவரைக்கும் ஒரு குழப்பமாக இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அப்போது என்னாகும் இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் வழிகளை கொடுத்து கொண்ட விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் தான் அமைப்பு பாகிஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது ஏன் இதுவரைக்கு கிடைக்கல அந்த குரு கடந்த காலத்தில் ராகு பகவான் இருந்தால் குரு வக்ரம் பெற்றிருந்தது அப்போ எதிர்மறையான சம்பவங்கள் நடந்திருக்கலாம் இப்போ குரு பரிபூர்ண ஒளியோட உங்க ராசியில அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அதாவது ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ஆசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது தகப்பன் மூலமாக அனுகூல வாய்ப்புகள் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கடவுளினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ரிசர்ச் துறையில் மேம்பாடு புதிய கண்டுபிடிப்புகள் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய அமைப்பு தொழில் துறையில் நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு நான்கைந்து கிரகங்கள் பத்து பதிமூன்று இருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும் நன்கு செட்டில் ஆகல அப்படின்னு இருந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அத அதன் மூலமாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதுவும் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய அமைப்பு இதுவரைக்கு வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் இப்போ நான் ஒரு வேலைக்கு நான் ஒரு வேலை ஒரு ஆரம்பிக்கிறேன் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள் கலைத்துறையில் இருப்பவருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் இருக்கும்போது சில எரிச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கோபம் ஆக்ரோசம் என்பது அதிகமாக வெளிப்படுத்தும் அப்போ கோபத்தையும் ஆக்ரோசத்தையும் கட்டுப்படுத்தினாலே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த இல்லை ராகு பகவான் பனிரண்டு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு தன்னுடைய டிஸ்ட்ரிக்ட் விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு அல்லது உங்களுடைய அதர் கண்ட்ரிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு என்பது நிச்சயமாக இந்த மார்ச் முப்பதுக்குள்ளே அமையுங்கிறதுல எந்த கருத்தும் இல்லை ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று குரு பகவானை சென்று வழிபடுவதும் செவ்வாய் பகவான் உச்ச பலம் பட்டு உங்க மனதில் இருக்கக்கூடிய அத்தனை குறைபாடுகளை நீக்க செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது